வணக்கம், welcome to Jo's health and beauty. நிறைய பேர் நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, அதிகமாக எனக்கு தலை வலிக்குது, மூட்டு வலி என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது என்ன காரணத்தினால் வருது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மலச்சிக்கல் தான் அதுக்கு மூல காரணமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனையினால் இப்போ நிறைய பேர் அவதிப்படுறாங்க. வேலை பழுவின் காரணமாக நிறைய பேர் இதை ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்குது. குழந்தைகளில் இருந்து பெரியவர்கள் வரைக்கும் நிறைய பேர் இந்த மாதிரியான பிரச்சனையினால் அவதிப்படுறாங்க. அதுக்கு நம்ம எப்படி ரொம்ப சுலபமாக தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக மலச்சிக்கல் பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாகவே தான் இருக்குது. அதாவது வாரத்தில் அவங்க மூன்று நாட்கள் சிலர் மலம் கழிப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் சிலர் என்ன அப்படின்னா வாரத்தில் இரண்டு நாட்கள் மட்டும்தான் அவங்களுக்கு மோஷன் போகும். தினமும் வந்து அவங்களுக்கு மோஷன் வந்து வெளியேறாது. இந்த மாதிரி தினமும் அவங்களுக்கு வெளியேறலை அப்படின்னா நிறைய உடல் உபாதைகளை அவங்க வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம எடுத்துக்கிட்டது இந்த முடக்கருத்தான் இலை. இந்த மாதிரி இருக்கும். மூட்டு வலி பிரச்சனையும் உங்களுக்கு சரியாகும். கூடுதலாக உங்களுக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனைக்கும் ஒரு சூப்பரான தீர்வு கிடைக்கும். இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி முடக்கருத்தான் இலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணீர் ஊற்றிக்கலாம். இது உங்களுக்கு கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது எம்எல் வரும். அதில் நீங்கள் கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க இந்த முடக்கருத்தான் கீரை. இதை நீங்கள் நல்லா இந்த மாதிரி சுத்தமாக கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா உங்களுக்கு நல்லா கொதிக்கணும். கிட்டத்தட்ட இந்த இருநூற்றி ஐம்பது எம்எல் த தண்ணீர் வந்து இருநூறு எம்எல் உங்களுக்கு குறையணும். அந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இருநூறு எம்எல்லாக நமக்கு குறைஞ்சிட்டு இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தண்ணீரில் அந்த இலையுடைய ஜூஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே இறங்கியிருக்கும். இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு நைட்டு நீங்கள் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் வெது வெதுப்பான சூட்டில் குடிச்சிட்டு படுத்துடலாம். அப்படி இல்லைன்னா காலையில் எழுந்ததும் நீங்கள் வெறும் வயிற்றில் இதை வெது வெதுப்பான சூட்டில் நீங்கள் குடிச்சிருங்க. இப்படி செஞ்சுட்டு வரும்பொழுது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இதை குடித்த ஒரு மணி நேரத்திற்கு உள்ளதாகவே உங்களுக்கு அந்த தேங்கி இருக்கிற மலம் வந்து அப்படியே உங்களுக்கு நல்லா வெளி வெளியேறிடும். ரொம்ப நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து ரொம்ப முக்கி தான் நீங்கள் அந்த மலத்தை வெளியேற்றணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஃப்ரீயாகவே உங்களுக்கு வந்து மோஷன் போயிடும். ஒருவேளை இந்த இலை உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் பொடி கிடைக்கும். பொடி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா ஒரு கிளாஸ் அளவுக்கு கொதிக்கிற வெந்நீரில் பொடியை போட்டு மூடி வச்சுருங்க. மிதமான சூடு வர்ற வரைக்கும் அதை மூடிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. மிதமான சூடு வந்ததுக்கு பிறகு தானாக உங்களுக்கு ஆறணும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து குடிக்கலாம். ஃபில்டர் பண்ணாமல் நீங்கள் அப்படியே குடிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரும்பொழுது கண்டிப்பாக ஒரு சூப்பர் ரிசல்ட் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.